18வது மக்களவைத் தேர்தல் நடந்து முடிந்ததை அடுத்து ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியாகின. அதில் மத்தியில் ஆட்சி அமைக்க 272 இடங்கள் தேவை என்ற நிலையில் 240 இடங்களில் மட்டுமே பாஜக வெற்றி பெற்று இருந்தது. இதனையடுத்து பாஜக அதன் கூட்டணி கட்சிகளான தெலுங்கு தேசம் மற்றும் ராஷ்டிரிய ஜனதா தளம் ஆகிய கட்சிகளின் ஆதரவுடன் மத்தியில் ஆட்சி அமைத்துள்ளது. இதனிடையே தமிழகத்தில் 40 இடங்களில் போட்டியிட்ட ஒரு தொகுதியில் கூட பாஜக வெற்றி பெறவில்லை. கோவை தொகுதியில் போட்டியிட்ட தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வாக்கு சதவீதத்தில் இரண்டாம் இடம்தான் பெற்றார். இதனையடுத்து தமிழகத்தில் பாஜக தோல்விக்கு அண்ணாமலைதான் காரணம் என்றும் பாஜக அதிமுக கூட்டணியுடன் வைக்காததே தமிழகத்தில் தோல்விக்கு காரணம் என்றும் பல்வேறு தரப்பிலிருந்தும் விமர்சனங்கள் எழுந்த வண்ணம் இருந்தன. இந்நிலையில் தேர்தல் முடிவுக்கு பிறகு கட்சி மேலிடம் அழைத்ததாக கூறி அண்ணாமலை டெல்லி சென்றார். இதனையடுத்து அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சரவையில் இடம் கிடைக்கும் என்றும் தமிழக பாஜக தலைமை மாற்றப்படலாம் என்றும் பல்வேறு கருத்துக்கள் எழுந்தன. ஆனால் பிரதமர் MODI யின் தேநீர் விருந்தில் அண்ணாமலை கலந்து கொள்ளவில்லை, அமைச்சரவையிலும் இடம்பெறவில்லை. இதனையடுத்து டெல்லி ஊடகங்களிடம் கட்சி தலைமை வழங்கும் பொறுப்பை ஏற்று அதன்படி பணி செய்வேன் என்று அண்ணாமலை கூறியுள்ளார். இந்நிலையில் அதிமுகவுடன் ஏன் கூட்டணி வைக்கவில்லை என்று டெல்லி முக்கிய பிரமுகர்கள் அண்ணாமலையை ரவுண்டு கட்டியதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.